வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து முட்டையை வேக வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி செஞ்சு காட்டுறேன். அதுக்கு வந்து நீங்கள் சமைக்கிறப்ப மத்தியானம் சமையலை முடிக்கிறப்ப முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா அதை உரிச்சிட்டு சாயங்காலம் பிள்ளைங்க வந்தோடனே பிள்ளைங்க வந்தோடனேயோ இல்லை நமக்கு சாப்பிட்றதுக்கு சாயங்காலம் செய்கிறதுக்கோ இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் நாலு முட்டை எடுத்துருக்கேன். முட்டையை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள், அதாவது இது வந்து வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் எது வேணாலும் போட்டுக்கோ. போட்டுட்டு நீங்கள் காரம் வேணும்னா இன்னும் நிறைய போட்டுக்கோங்க. எனக்கு வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. குழந்தைங்க சாப்பிடணுன்னா இந்த காரம் போதும். இப்போ வந்து உப்பு மட்டும் வந்து கையில் எடுத்து மெதுவாக தூவி விடுங்க. ஏன்னா அது ஸ்பூனில் போட்டோம்னா அங்கங்கே கரிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் விரலில் எடுத்து தூவி விட்டு மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் உப்பு மட்டும் விரலில் எடுத்து போடுங்க. அப்போ தான் எல்லா இதுலேயும் படும். அதுக்கப்புறமா பெப்பர் பொடி போட்டுக்கலாம். கையில் லேசாக அழுத்தி விடுங்க, போதும். ரொம்ப தேய்க்க வேண்டாம், லேசாக போட்ட போட்டு வந்து ப்ரெட்டு வந்து ஓரம்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாக இருந்தனால நான் ஒன்று ஒன்றா எடுத்துருக்கலாம். நான் அப்படியே சேர்த்து வச்சு கட் பண்ணனால ஓரத்தை இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணுறதுக்கும் வேணும். அதனால் கொஞ்சம் அகலமாக கட் பண்ணாலும் ஒன்று அது மாதிரி எல்லாம் கட் பண்ணி நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நாலு சைடும் ஓரத்தை நல்லா இது மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான். நாலு சைடும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அந்த இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி இதை வந்து பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்து இது மாதிரி தூளாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாக்கெட் ப்ரெட்டு ஆச்சு எனக்கு கரெக்டாக. ஒரு முட்டைக்கு ரெண்டு ப்ரெட்டு தேவை, அதனால் கரெக்டாக இருந்தது ஒரு பாக்கெட் ப்ரெட். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு கால் லிட்டர் எண்ணெய் விட்டிங்கன்னா போதும், நிறைய எண்ணெய் ஆகாது. அதனால் இப்போ எண்ணெய் அதில் ஊற்றி நல்லா எண்ணெய் ஊற்றி காய விட்டுக்கலாம். ரொம்ப புகை வர அளவுக்கு காய வேண்டாம். உங்களுக்கு ஓரளவுக்கு காஞ்ச உடனே நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி சூடானா போதும். வாங்க, அதுக்கு முன்னால் நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காயட்டும் அது வரைக்கும். அதுக்கு வந்து ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பாத்திரத்தில் அதை ப்ரெட்டை அமுக்கி எடுக்கிற மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. போட்டு ரொம்ப அழுத்தி புளியக்கூடாது, ஓரளவுக்கு புளிஞ்சிக்கோங்க. தண்ணி இல்லாமல் புளிஞ்சு எடுத்து புளிஞ்சிட்டு அதுக்குள்ளார வந்து இப்போ நம்ம முட்டையை வைக்கணும். முட்டையை வச்சு இன்னொரு ப்ரெட்டை அது நினச்சி அது மேலே வச்சு கரெக்டாக பார்த்து இன்னொரு ப்ரெட்டை மேலே வச்சு அழுத்தி விடுங்க. அப்படியே மெதுவாக அழுத்துங்க. மெதுவாக அழுத்தி மூடிட்டு நமக்கு தெரியும் கையில் முட்டை கையில் படாமல் உரு அந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டிட்டு நல்லா கேப் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கேப் இல்லாமல் இது மாதிரி உருட்டி எடு எடுத்துட்டு தண்ணியில் லைட்டாக விட்டுக்கோங்க. தண்ணியில் லைட் இப்போ ப்ரெட் க்ரம்ஸில் வச்சு நல்லா அழுத்தி நல்லா எல்லா பக்கமும் நல்லா அழுத்தி விட்டு எடுத்திங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் ப்ரெட் க்ரம்ஸ் ஃபுல்லாக நல்லா உள்ளே போய் கையில் நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கன்னா தெரியும். அதை அழுத்தி உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அழுத்தி வெளியில் கொண்டு வந்துடாதீங்க.
இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம அது மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாக்கெட் இந்த எட்டு பீஸ்க்கும் கரெக்டாக ஒரு பாக்கெட் ப்ரெட்டு ஆச்சு. அதனால் ஒரு ரெண்டு முட்டை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல். ரெண்டு முட்டைன்னா ஒரு முட்டை தான் அது, பாதி பாதி சாப்பிட்றவங்கன்னா மூணு சாப்பிட்டா போதும். அப்படியே டின்னர் முடி. இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே அதில் போடலாம். மெதுவாக போடுங்க, ரொம்ப காஞ்சிராமல் மீ ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுருங்க. மீடியமில் வச்சு மெதுவாக பொரிச்சு எடுங்க. ரொம்ப சிம்மில் வச்சிடாதீங்க. போட்டு எண்ணெயை லைட்டாக மேலே விட்டிங்கன்னா தூளெல்லாம் அந்த எண்ணெயில் அமுங்கிடும். பிரட்டி விடும்போது கொட்டை. இதே மாதிரி போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் பொரிய விடுங்க. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, சிம் மீடியம்லேயே இருக்கணும். ஃப்ளேம் மட்டும் ஞாபகம் இருக்கட்டும். கரெக்டாக ஏற்றி இறக்கி வச்சு வச்சு மெதுவாக பொரிச்சு எடுங்க. சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அடிக்கடி செய்வீங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே எண்ணெய் மேலே விட்டு அது மேலே லேசாக அந்தளவுக்கு நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கணும். கருகிடாமல் நல்லா ப்ரௌனிஷாக எடுங்க. மெதுவாக திருப்பி விடுங்க. அப்படியே மெதுவாக திருப்பி விட்டிங்கன்னா சூப்பராக. இது உருண்டை பாத்திரங்கிறனால கொஞ்சம் உருட்டி விட்டோம். நல்லா தட்டையாக இருக்கிற பேன் மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அழகாக போட்டு அப்படியே திருப்பி விடலாம். பாருங்கள், மெதுவாக திருப்பி விடுங்க. அவ்வளோதான். நல்லா இதே மாதிரி பொரித்து பாருங்கள். மெதுவாக திருப்பி விட்டு அப்படியே நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கணும், கருப்பாயிடாமல் பொரித்து அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாத்தையும் அதே மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் சில்லி சாஸ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
முட்டையை வேக வச்சு நம்ம ரெடியாக வச்சுருந்தோன்னா பிள்ளைங்க வந்தோடனே உடனே ரெடி பண்ணி கொடுக்கலாம். இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வீட்டிலேருந்து எல்லோரும் சாப்பிட்றதுக்கு நம்ம உடனே ரெடி பண்ணிடலாம். நம்மளே சாப்பிடணும்னு தோன்றப்ப செய்யலாம். அது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருந்தது, டேஸ்ட்டும் அருமையாக இருந்துச்சு. மறுபடியும் எப்போ சாப்பிடுவோன்னு தோணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். செஞ்சு பாருங்கள், கட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி, வணக்கம். கட்டாயம் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.